bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz உங்கள் நலன் பொருட்டே ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை உங்கள் வாழ்க்கைக்கு தருகின்றது. அது ஜோதிடமாக இருந்தால் என்ன, ஆன்மீக கருத்துக்களாக இருந்தால் என்ன, நீண்ட காலமாக உங்கள் நலன் பொருட்டு நகர்கின்ற ஒரு அருமையான ஒரு நிகழ்வு தான் bakthi glitz. இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம் என்னன்னா, ஒரு ஆலயம் அமைவது உடனே திடுதிப்புன்னு வந்துடுறதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வரும், ஒவ்வொரு கல்லாக தான் வரும். அந்த மாதிரி இந்த பக்தி கிளிட்ஸுங்கிற ஒரு ஆலயம் அமைவதற்கு நீங்கள் அதை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். அந்த வகையில் ரிஷபம் என்னை பொறுத்தவரை நவ கிரகங்களில் சனி பகவானாக இருந்துட்டாலும் சரி, சுக்கிரனாக இருந்துட்டாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, எந்த கிரகமாக இருந்தாலும் இந்த ஒரு கிரகம் மட்டும் இருந்து விட்டாலே போதும். எந்த பிரச்சனைகள் நமக்கு வந்தாலும், எந்த பிரிவு வந்தாலும் நாம் அதை தவிடுபொடியாக்கி விடலாம். என்னுடைய அனுபவம் ஜோதிட அனுபவம். அதனால தான் நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக பக்தி கிளிட்ஸில் நான் sevvai Peayarchi சொல்லி வருகிறேன். அப்படி பார்க்கும்போது ரிஷபம், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2, 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கிடையில செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் எந்த செவ்வாயாக அமர்கிறார் பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியில் இருந்து அவர் மகரத்துக்கு வருகிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தனுசுவில் இருந்து மகரத்துக்கு வருகிற ஒரு செவ்வாய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஒரு நம்பிக்கையும் தருவாரா என்று நம்ம எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அப்படி பார்த்தீங்கன்னா 16/3/2024 வரை அவர் மகர செவ்வாயாகவே தருகின்றார். அந்த மகர செவ்வாய் ரிஷபத்துக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு நல்ல மாற்றம், கொஞ்சம் கவனமோடு செயல்படணும். இதுவரை ஏனோ தானோ, அது தொழிலாக இருந்தாலும் வாழ்க்கையா இருந்தாலும் உறவா இருந்தாலும் ஏனோ தானோன்னு கவனம் இல்லாமல், கவனம் சிதறினால் நம் வாழ்வில் ஒன்று சேர்க்கிறது கஷ்டம். கொஞ்சம் கவனமா இருந்த நாட்கள், அதாவது 16/3/2024 வரை கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை, இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு சக்தி செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாய் சிறப்பாக ரிஷபத்துக்கு அமைகின்றார். குறுகிய காலமாக இருந்தாலும் கூட நீங்க கடந்த காலத்தினுடைய இழப்புகளையும் எதிர்காலத்தினுடைய பயமற்ற ஒரு நிலையும் நிகழ்காலத்திலே செவ்வாய் உங்களுக்கு தருவார். செவ்வாய் வருவாய்.
என்னை பொறுத்த வரைக்கும் வெறுவாயை மெல்பவர்களுக்கு கூட செவ்வாய் வருவாய் தரக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரை ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை, ஒரு நிம்மதியான ஒரு தொழில் இல்லை, நீண்ட காலமாக திருமணம் தடைபட்டு போனதையெல்லாம் செவ்வாய் உங்களுக்கு தருவார். இன்னும் சொல்ல போனால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன், இரத்தகாரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். சகோதர காரகத்துக்குள்ள எல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட ஒரே ஒரு விஷயம்தான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். அந்த ஒரு மனிதன் ஒருவரை புரிந்து கொண்டாலே, பிறர் நம்மை புரிந்து கொண்டாலே இழந்ததை திரும்ப பெற்று விடலாம். அச்சம் இல்லாம வாழலாங்க. முதல்ல அதை நான் தெரிஞ்சுங்க. எது இழந்தாலும் சரிங்க, மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, நம்ம வாழ்க்கையில நம்ம எதை இழந்தாலும் அதை திரும்ப பெறுவதற்கு என்ன வேணுங்கிறீங்க? மனோதிடம் வேணும். மனோதிடம் மட்டும் இருந்தா போதுமா? புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மைக்கு ஒரு காரகத்தை பாருங்களேன். நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் ஒவ்வொருக்கும் ஒரு காரகத்தன்மையை கொடுத்தாலும் கூட செவ்வாய்க்கு ஏன் கொடுத்தானா ரத்தகாரகன், சிவந்த நிறத்துக்கு சொந்தக்காரகன், பூமி தாயால் வளர்க்கப்பட்டவன், சுப்பிரமணியரால, சுப்பிரமணியர் முருகனே அவருக்கு தெய்வம். மகா கணபதியை நோக்கி வணங்கி வரம் வாங்கி அந்த அங்கார பதவி பெற்றவன் செவ்வாய். அது ரிஷபத்துக்கு அடடா ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். கவலைப்படாதீங்க, கண்ணீர் சிந்த வேண்டாம். கணவன் மனைவியை பிரிந்தாலும், மணவன் கணவியை பிரிந்தாலும், பிள்ளைகளை பெற்றோர் பிரிந்தாலும், பெற்றோர் பிள்ளைகளை பிரிந்தாலும் ஒன்று சேர்க்கின்ற ஒரு நல்ல காலகட்டம் அந்த 16/3/2024. கொஞ்சம் நான் சொல்வதை மட்டும் கேளுங்க. ஜோதிடம் சொல்வது தான் சொல்லுது, நான் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லலை. Chozhi Prasanna சொல்வதை கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த 16/3/2024 வரை. அலைச்சலும் செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால அந்த அலைச்சலும் செலவுகளும் அதிகரித்தாலும் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன் துணை இருப்பதனால அந்த அலைச்சலுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அலைச்சல் ஒரு நல்ல முடிவுல இறுதியில பொன்பொருள் சேர்க்கையும் ஒரு நிம்மதியும் தரக்கூடிய ஒரு இதாக ஒரு நல்ல ஒரு மனிதர், பொருளாதாரத்துல மிக நிலை உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அவர் அரசியல்வாதியா இருக்கலாம், தொழிலதிபராக இருக்கலாம், அவருடைய தொடர்பு கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் சிலருக்கு அமையும். புதிய முயற்சிகளை கொஞ்சம் கவனமா சேருங்க. எந்த தொழில் செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு ஒரு அடி எடுத்து வைங்களேன். எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் முயற்சி பண்ணுங்களேன். ஏன்னா என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர் பொறுத்த வரைக்கும் எளிதில் ஏமாந்துகின்ற ஒரு இயல்பு இருப்பதனால உங்களை எளிதில் ஏமாத்திடுறாங்க. இலகிய மனம் மட்டுமல்ல, பிறர் நல்ல அக்கறை நினைச்சு உங்க நலனை கைவிட்டுறீங்க. உடல் நலனில் கொஞ்சம், ஏன்னா செவ்வாய் ரத்தகாரன் என்பதனால நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா போங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு பயணப்படுவதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு தங்குவதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய உங்களுடைய அந்தரங்களை பகிர்ந்து விடாதீர்கள். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏற்கனவே அப்படி சொல்லிதான் இன்னைக்கு விரட்டப்படுகின்றீர்கள், உருட்டப்படுகின்றீர்கள். வாழ்க்கையில இந்த காலகட்டம் ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கோடி கோடியாக கொட்டும், பணம் புரளும், குபேரை அதெல்லாம் வேண்டாங்க. அதெல்லாம் குபேரையாக கொட்டினாலும் தக்க வச்சுக்கணும் இல்லை.
நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பேரு, நல்ல புகழ், யோககாரகனாகிய ராகு உங்களுக்கு கொடுத்தாலும் கூட ஏன் முழுமையா உங்களால் பயன்படுத்த முடியவில்லை? காரணம், சனி சற்று சங்கடத்தை தருவதால், சனியினுடைய பார்வை முழுமையா இருப்பதனால தான் நான் இவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். மற்ற கிரகங்கள் தன்னுடைய யோக பலனை எல்லாம் சனியினுடைய பார்வை உங்களை தடுத்துக் கொண்டிருக்கிறது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணி மனமுருக வேண்டுங்க. சனி கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. சனியும் செவ்வாயும் உங்களுக்கு துணையாக இருப்பதனால உங்க வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு நல்ல சந்தர்ப்பம். மனைவி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அது விவாகரத்தை நோக்கி நகர்ந்தாலும் நீங்க கவனமா இருக்கணும். அதே நேரத்துல காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதுங்க. யாரையும் எளிதில் நம்பி விடுவீர்கள். ரிஷபராசி பெண்களை பொறுத்தவரை எளிதில் நம்பி விடுகின்றீர்கள். முடிவுல ஏமாற்றத்தை தானே சந்திக்கிறீர்கள். கவனமா இருங்க. என்னை பொறுத்தவரை அந்த திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16/3/2024 வரை ஒரு முறை சென்று தரிசித்து பாருங்கள், வணங்கி பாருங்கள். அதே நேரத்தில் அருகில் உள்ள முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று ஒன்னே ஒன்று செய்யுங்கம்மா. இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில என்ன தோல்வி, இது வரைக்கும் நம்முடைய துன்பத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னா அதெல்லாம் நம்ம ஆராய வேண்டாம். அந்த வகையில பார்க்கும்பொழுது அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று அவருக்கு தேனாபிஷேகம் பண்ணுங்க. அவ்வாறு பண்ணுவீர்களானால் குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், இழந்ததை திரும்ப பெறுகிற நிம்மதி கிடைக்கும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுகிற தன்மையை முருகன் தருவான். முருகன் ஒருவனே செவ்வாயினுடைய அற்புதம். அதே நேரத்துல நான் சொன்ன பாதசனீஸ்வரர், இதை சென்று அங்கு சென்று அவர் பாதம் பணிவீர்களானால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 16/3/2024 வரக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த தடைகளாக இருந்தாலும் தகர்த்தெறிந்து விடுவார். அது மட்டும் கிடையாது, குறிப்பா பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நெருக்கடி வந்தாலும் கூட அந்த நெருக்கடியிலிருந்து மீளுகிற ஒரு தன்மை வரும். அதே நேரத்துல ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்னல, அதிகாரம் படைத்த அரசு துறையில நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை. அரசு துறை சம்பந்தமா நீங்க ஏதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா முயற்சி பண்ணுங்க, அது பலிதமாவதற்கான சூழ்நிலை சிலருக்கு அமையும். அரசு துறையில வேலை செய்பவருக்கு இதுவரை உங்களை கண்டும் காணாம இருந்த மேல உள்ளவங்கெல்லாம் உங்களுடைய திறமையும் அறிவும் வெளிப்படுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். பதவி உயர்வோடு கூடிய வெளியிடங்களுக்கான ஒரு மாறுதல் கிடைக்கும். உங்க அலுவலகத்தையும் சரி, உங்க கூட இருக்கின்றவங்களும் சரி, கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க வீட்டு நீங்க எப்படா கீழே விழுவீங்க, நீங்க உங்களை எப்படி அவமானப்படுத்தலாம் என்றெல்லாம் காத்திருப்பார்கள். அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனாலும் செவ்வாயோடு களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் துணை இருப்பதனால மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். கொஞ்சம் கவனமா, கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தாலே போதும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேடு பள்ளம் இருந்தது என்றாலும் கூட இதுவரை எத்தனை இழப்புகளை சந்தித்து விட்டீர்கள், எத்தனை அவமானங்களை சந்தித்து விட்டீர்கள், அத்தனைக்கும் ஒரு எல்லாம் இழந்துட்டோம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எல்லாம் நான் இழந்துட்டேன், இனி இழப்பதற்கு என்ன இருக்கிறது சொல்றீங்களா? அப்பதாங்க நீங்க நல்லா பாருங்க, அடர்ந்த வனம், அடர்ந்த வனத்தை தீ பத்துச்சுன்னா உடனே என்ன பண்ண முடியும்? ஐயோ வனம் அழிந்து விட்டு இல்லை, அந்த நெருப்பே அந்த நிலத்துக்கு உரமாகும். புதுசாக அந்த பயிர்கள்லாம் முளைச்சி வரும், புதிய வனம் உருவாகும். இயற்கை எப்படி பருது பார்த்தீங்களா? அதனால நீங்க இழந்துட்டோம் பிரிந்துட்டோம்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுடைய எண்ணம் வெற்றியை நோக்கி நகரலோ அந்த குறிக்கோள், அந்த மனோதைரியம், அந்த மனோதிடத்தை ரிஷபராசிக்காரருக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில மகர செவ்வாயாக இருக்கக்கூடியவர் ரிஷபராசிக்கு தருவார். கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் தருவீர்கள். இதுவரைக்கும் செயல்களில் இருந்து வந்த இழுபறி எல்லாம் ஒரு மாறுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை இந்த காலத்தில் அமையும். மனம் ஒரு நிலை இல்லாமல் தடுமாற்றம் இருந்தாலும் மனம் ஒரு நிலையை நோக்கி நகருவதற்கான அந்த புத்தி கூர்மை, சமயோகித புத்தின்னு சொல்லுவாங்க, அதை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மகர செவ்வாய் ரிஷபத்திற்கு.